இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். எனக்கன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிறவராக சுற்றித் திரிந்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், சப்பானிகளை நடக்க பண்ணினார், குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். ஆகவே ஜனங்கள் எத்திசையிலும் இருந்து இயேசுவை தேடி அவர் போன இடமெல்லாம் வந்து கூடினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் வெறும் அற்புதங்களை மாத்திரம் செய்யவில்லை, ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினார். அவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்காகவே ஜனங்கள் திரளாய் கூடி வருவார்கள் என்பதாகவும் வேத வசனம் சொல்லுகிறது. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு கெனேசரேத்து கடற்கரை அருகில் நின்ற பொழுது வசனத்தை கேட்பதற்காக, இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கேட்பதற்காக திரளான மக்கள் கூடி வந்தார்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. கிருபை பொரிந்தன வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டதாம். ஆகவேதான் அந்த வார்த்தைகளை கேட்க ஜனங்கள் கூடி வந்தார்கள். இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகள் ஜனங்களுக்கு ஆறுதலை கொண்டு வந்தது, ஜனங்களுக்கு விடுதலையை கொண்டு வந்தது. அவருடைய வார்த்தைகள் ஜனங்களுக்கு சுகத்தை கொண்டு வந்தது, அவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பினது. ஆகவேதான் இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த அற்புதமான வார்த்தைகளை கேட்கும்படிக்கு, கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்கும்படிக்கு ஜனங்கள் கூடி வந்தார்கள். இன்றும் இந்த நாளில் அவருடைய கிருபையுள்ள வார்த்தைகளை தான் நாம் இங்கே தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் பின் பகுதியை நாம் வாசிக்க கேட்போம்.
உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு அற்புதமான கிருபை பொறிந்தன வார்த்தை இது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு இந்த வார்த்தையை சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறவர்கள் ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் மகளே, உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். மனிதனுடைய வாழ்க்கையில் துக்கத்தை கொண்டு வரக்கூடிய காரியங்கள் என்ன? யோபுவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்.
அவன் மாம்சம் அவனில் இருக்கும் அளவும் அதற்கு நோவிருக்கும். அவன் ஆத்துமா அவனுக்குள் இருக்கும் மட்டும் அதற்கு துக்கம் உண்டு என்றான்.
யோபு என்கிற பக்தன் இதை சொல்லுகிறார். காரணம், அந்த வேதனையின் ஊடாக அவர் கடந்து போனார். வியாதி என்கிற அந்த வேதனை அவருடைய வாழ்க்கையில துக்கத்தை கொண்டு வந்தது.
சரீரத்தில் வருகிற வியாதி நமக்குள்ளே துக்கத்தை கொண்டு வருகிறது. இந்த யோபு இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த யோபு செல்வந்தனாய் தேவனுக்கு பயந்து நடந்த மனிதன். பிசாசு அவன் மீது பொறாமை கொண்டு எழும்பி அவனை சோதிக்கும்படிக்கு தேவனுடைய உள்ளத்தை தூண்டினபடியினால் ஆண்டவரும் அவனை பிசாசின் கையில் ஒப்பு கொடுத்தார். சாத்தான் அவனுடைய சரீரத்தில் கொடிய வியாதியை கொண்டு வந்தான். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை கொடிய பருக்களால் அவனை வாதித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் மொட்டை அடித்து கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். துணிகளை போட்டுக்கொள்ள முடியவில்லை. சாம்பலில் உட்கார்ந்து ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவாய் சரீரத்தில் இந்த வியாதியின் வேதனை, வியாதியினால் உண்டான ஒரு துக்கம். என் சரீரத்தில் இந்த நோவு இருக்கிறது, இந்த வலி இருக்கிறது, இந்த வேதனை இருக்கிறது, அதனால் எனக்கு ஒரு துக்கம் என்று இந்த யோபு கதறுவதை நாம் பார்க்கிறோம். அந்த வியாதியினுடைய வேதனை என்ன தெரியுமா? யோபு ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, என் தோல் வெடித்து அருவருப்பாயிற்று என்று அவர் சொல்லுகிறார். அது ஒரு சரும வியாதி, தோல் வியாதி. அந்த தோல் வெடித்து அருவருப்பாயிற்றாம், ஒரு பயங்கரமான வியாதி. எவ்வளவு பெரிய வேதனை. ஒரு சமயம் மலேசியா தேசத்திற்கு நான் ஊழியத்திற்காய் சென்றிருந்தேன். கோலாலம்பூரில் தேவராஜ் என்கிற ஒரு அங்கிள் வீட்டிலே நான் தங்கியிருந்தேன். அவர்கள் எல்லா ஊழியர்களையும் உபசரிக்கிறவர்கள். ஒரு நாள் பகல் நேரம் சொன்னார்கள், எனக்கு தெரிந்த ஒரு சீன நண்பர் வியாதிப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், நான் போய் ஜெபித்து விட்டு வரலாமா என்று அழைத்தார்கள். சரி என்று அவர்களோடு நான் போனேன். அங்க இருக்கிற ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு என்னை அழைத்து கொண்டு போனார்கள். அங்கே பல மாடி கட்டடங்கள், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கிறது ஆஸ்பத்திரி. அங்கே உள்ளே போன பொழுது ஒரு அறைக்குள்ளே என்னை அழைத்து கொண்டு அங்கே போனார்கள். உள்ளே போனால் ஒரு சீன மனிதர். அவர் இருந்த கோலத்தையும் அந்த வியாதியை பார்த்த பொழுது நான் அதிர்ச்சி அடைந்து போனேன். அதற்கு முன்பு அப்படி ஒரு வியாதியஸ்தரை நான் பார்த்ததில்லை. இடுப்பில் ஒரு துண்டு மாத்திரம் கட்டி இருக்கிறார். அவருடைய தலை முதல் கால் வரைக்கும் அவருடைய சரீரத்தில் உள்ள தோல் வெடித்து இரத்தமும் சலவும் வடிந்து கொண்டிருக்கிறது. அவருடைய தலையிலே, அவருடைய முகத்திலே, கைகளிலே, கால்களிலே அவருடைய அந்த தோல் வெடித்து வெடித்த இரத்தமும் சலமும் வந்திருக்கிறது. பரிதாபமாய் உட்கார்ந்திருக்கிறார், வேதனை தாங்க முடியாதபடி. அவருக்காக ஜெபித்து விட்டு வெளியே வந்தோம். அப்பொழுது அங்கிள் சொன்னார்கள், யோபுக்கு வந்த வியாதி. யோபு இப்படித்தான் கஷ்டப்பட்டார். அதுதான் யோபு ஏழு ஐந்திலே சொல்லுகிறார், என் தோல் வெடித்து அருவருப்பாயிற்று என்பதாக.
ஆகவே நான்காம் வசனத்தில் அவர் சொல்லும் பொழுது, இரவு எப்பொழுது வரும் என்று காத்திருப்பேன், இரவு வந்துவிட்டால் எப்பொழுது பகல் வரும் என்று நான் காத்திருப்பேன் என்று யோபு கதறுகிறார். நான் படுத்துக் கொள்ளும் பொழுது எப்பொழுது நான் எழுந்திருப்பேன், ராக்காலம் எப்பொழுது முடியும் என்று காத்திருப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். அந்த வியாதியின் வேதனை நிமித்தமாய் இரவெல்லாம் தூக்கமில்லாதபடி எப்பொழுது பொழுது விடியும் என்று சொல்லி வேதனையில் இருப்பேன் என்பதாக அவர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, வியாதி நமக்குள்ள ஒரு பெரிய துக்கத்தை வேதனை கொண்டு வருகிறது. அந்த துக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன். என்னுடைய பதினாலாவது வயதில் ஒரு கொடிய வியாதி என்னை தாக்கினது. அந்த நாட்களில் நான் இயேசுவை நம்பாதவன், இயேசுவை குறித்து கேவலமாய் பேசினவன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தூத்துக்குடி மாவட்டம் நாலுமாவடி கிராமம். பக்தி உள்ள குடும்பம். தெய்வ பக்தியோடு நான் வளர்க்கப்பட்டேன். ஆகவே தெய்வத்தின் மீது பக்தி எனக்கு இருந்தது. என்னுடைய தகப்பனார் சென்னை பட்டணத்திற்கு வியாபாரத்திற்காய் சென்றபடியால் சென்னையிலே பாடி என்கிற இடத்தில் இருந்தோம். அறுபத்தி எட்டாம் வருஷம் முதல் எழுபத்தெட்டாம் வருஷம் வரைக்கும் அங்குதான் இருந்தோம். அங்கு நான் இருந்த சமயத்தில் சில வாலிபர்கள் வந்து இயேசுவை பற்றி எனக்கு சொன்னார்கள். நான் சொன்னேன், இயேசு தெய்வமே கிடையாது, அவரை போய் நீங்கள் தெரியாமல் தெய்வம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று. நான் இயேசு கிறிஸ்துவ ஒரு தெய்வமாகவே நம்பவில்லை. இந்தியாவிலே சிலர் இயேசுவை வெளிநாட்டு தெய்வம் என்பார்கள், சிலர் கிறிஸ்தவுடைய தெய்வம் என்பார்கள். நான் அப்படி கூட நம்பவில்லை. அந்த நாட்களில் இயேசுவை குறித்து கேவலமாய் பேசினேன், பரிகாசமாய் நான் பேசினேன். எனக்கு இயேசுவை பற்றி சொல்ல வந்த இடத்திலே பல கேள்விகளை கேட்டு அவளை பரிகசித்து நான் அனுப்பி விடுவேன். அவ்வளவு நான் இயேசுவை வெறுத்தவன். இந்த மேடையில நின்று சொல்லக்கூடாத அளவை கீழ்த்தரமாய் இயேசுவை குறித்து கேவலமாய் பேசினவன். அவருடைய நாமத்தை சொல்லக்கூட இந்த துரோகிக்கு அருகதை கிடையாது. அவ்வளவு நான் இயேசுவை கேவலப்படுத்தினவன். என்னுடைய பதினாலாவது வயதில் ஒரு கொடிய வியாதி என்னை தாக்கினது. என் இருதயம் பாதிக்கப்பட்டது. ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் வீங்கிவிட்டது. அது நிமித்தம் என் வலது கால் பாதிக்கப்பட்டு நான் மரண படுக்கையிலானேன். என் பெற்றோர் என்னை சென்னை பட்டணத்தில் பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள். எவ்வளவோ பணம் செலவழித்தார்கள், ஆயிரக்கணக்கான பணம். வியாதி சுகமாகவில்லை. வியாதி அதிகமாகி அதிகமாகி எலும்பும் தோலுமானேன். என் காலை அசைக்க முடியாது, படுத்த படுக்கையிலானேன்.
ஒரு டாக்டர் சொன்னார், ஒரு மணி நேரத்திற்கு இந்த மாத்திரை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தபடியால் இரவெல்லாம் என் தாயார் விழித்திருப்பார்கள். ஒவ்வொரு மணி நேரத்துக்கு அலாரம் வைத்து அலாரம் வைத்து எழும்பி எழும்பி அந்த மாத்திரை கொடுப்பார்கள். எப்பொழுது இரவு முடியும் என்கிற ஒரு வேதனை, எப்பொழுது இரவு முடியும் பொழுது விடியும் என்கிற ஒரு வேதனை, மரண படுக்கை. கடைசியில் வெளிநாட்டிலிருந்து ஒரு டாக்டர் வந்திருக்கிறார், உங்களுடைய மகனை காண்பிக்கலாம் என்று என் உறவினர் ஒருவர் சொல்லி அனுப்பி சென்னையில் அயனாவரம் என்கிற இடத்தில் அந்த டாக்டரிடத்தில் என் பெற்றோர் என்னை தூக்கி கொண்டு போனார்கள். என்னால் கால் ஊன்றி நடக்க முடியாது, என்னை தூக்கி கொண்டு தான் காருக்குள்ளே வைக்க வேண்டும், தூக்கி கொண்டு தான் ஆஸ்பத்திரிக்குள்ளே போக வேண்டும். அவருக்கு முன்பாக என்னை கொண்டு போன போது என் சட்டையை கழட்டினால் என் இருதயம் அப்படி வீங்கி இருப்பதை வெளியிலிருந்தே பார்க்க முடியும். அவ்வளவு என் இருதயம் பாதிக்கப்பட்டு விட்டது. ஆஸ்பத்திரி எல்லாரும் என்னை ஆச்சரியமாய் பார்ப்பார்கள், என்ன என்ன இவனுக்கு ஏன் அந்த இருதயம் அப்படி பெரிதாய் இருக்கிறது என்று. அந்த டாக்டர்ஸ் நான்கைந்து பேர் சேர்ந்து என்னை பரிசோதித்தார்கள். பல மணி நேரம் உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை சோதித்து அவர்கள் கலந்து பேசி கடைசியில் என் பெற்றோரை அழைத்து சொன்னார்கள், உங்கள் மகனுடைய இருதயம் முழுவதும் பாதிக்கப்பட்டு விட்டது, இனி மருத்துவத்தால் குணமாக்க முடியாது, அவ்வளவுதான். இருதயம் முழுவதும் பாதிக்கப்பட்டு விட்டது, மருத்துவத்தால் சுகமாக்க முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். கைவிடப்பட்ட நிலைமையில் மரண படுக்கையில் என்னை கொண்டு வந்து வீட்டில் என் பெற்றோர் வைத்திருந்தார்கள். அந்த சமயத்தில் தான் இயேசு என்னை தேடி வந்தார். ஒரு மரண இருள் என்னுடைய குடும்பத்தை சூழ்ந்திருந்தது. எப்பொழுது மரணம் சம்பவிக்கும் என்கிற பயம். உறவினர்கள் நண்பர்கள் பார்க்க வருவார்கள், இனிமேல் இவன் எங்கே பிழைக்கப் போகிறான், மரித்தாலும் மரித்து விடுவான் என்று சொல்லி போவார்கள். ஒரு மரண பயம் என்னுடைய குடும்பத்தை சூழ்ந்திருந்தது. ஒரு மரண இருள், எப்பொழுதும் துக்கம். எங்கள் வீட்டிற்குள்ளே சந்தோஷம் போய்விட்டது. பல மாதமாக மகிழ்ச்சி போய்விட்டது. என் பெற்றோர், என் சகோதரர்கள் எல்லாருடைய முகத்திலும் துக்கம், ஒரு வேதனை, வியாதியினால் உண்டான துக்கம், ஒரு மரண வேதனை குடும்பத்திற்குள்ளே உண்டாகிவிட்டது. எப்பொழுது என்ன நடக்குமோ என்கிற ஒரு வேதனை. அந்த சமயத்தில் தான் கைவிடப்பட்ட நம்பிக்கையற்ற அந்த நிலைமையில் தான் இயேசு என்னை தேடி வந்தார். என் காலை அசைக்க முடியாது. நான் படுத்த படுக்கையில் இருந்தேன். நான் எழுந்து உட்கார வேண்டுமானால் ஒருவர் வந்து என்னை தூக்கி உட்கார வைக்க வேண்டும். நான் மறுபடியும் படுக்க வேண்டுமானால் ஒருவர் வந்து உதவி செய்தால் தான் என்னால் படுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. பசி எடுக்கும், தாகம் எடுக்கும், ஒரு சொட்டு தண்ணீரை நாக்கிலே வைக்க முடியாது, பயங்கரமாய் கசக்கும்.
தாகம் எடுத்தாலும் குடிக்க முடியாதபடி அந்த கசப்பின் வேதனை, பசி எடுத்தாலும் சாப்பிட முடியாத ஒரு வேதனை. அப்படிப்பட்ட வேதனையில் துக்கத்தில் இருந்த நாட்கள் இயேசு என்னை தேடி வந்தார். நான் இயேசுவை தேடி போகவில்லை. என் குடும்பத்தார் எந்த கூட்டத்திற்கு என்னை அழைத்துச் செல்லவில்லை. எந்த ஊழியரையும் ஜெபிக்க அழைத்து கொண்டு வரவில்லை. யாரையும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அன்பானவர்களே, ஒரு கிறிஸ்தவ சகோதரன் நான் வியாதிப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டு விசாரித்து விட்டு போக வீட்டிற்கு வந்தார். அவர் எங்களுடைய குடும்ப நண்பர், அவ்வளவுதான். சென்னையிலே லூகாஸ் டிவிஎஸ் கம்பெனியிலே வேலை செய்து கொண்டிருந்த சகோதரர். அவர் விசாரித்து விட்டு போக வீட்டிற்கு வந்தார். என் தாயார் கண்ணீரோடு சொன்னார்கள், என் மகனை எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். என் இயேசுவை நோக்கி என் மகனுக்காக நீ ஜெபம் பண்ணுவாயா என்று கேட்டார்கள். என் தாயாருக்குள்ள ஒரு சின்ன விசுவாசம், ஜெபித்தால் இயேசு அற்புதம் செய்வார் என்கிற ஒரு சின்ன விசுவாசம். அவள் ஆலயத்திற்கு போனதில்லை, ஒரு கூட்டத்திற்கு போனதில்லை, வேதத்தை வாசித்ததில்லை. ஆனால் யாரோ எப்பொழுதோ சொல்லி இருக்கிறார்கள் இயேசு அற்புதம் செய்கிறவர் என்று. அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தில் இருந்தபடியினால் ஒரு சின்ன விசுவாசம், ஜெபித்தால் இயேசு அற்புதம் செய்வார். ஆகவே அந்த சகோதரனை பார்த்து சொன்னார்கள், என் மகனுக்காக இயேசுவை நோக்கி நீ ஜெபம் பண்ணுவாயா என்பதாக. அவர் சொன்னார், நான் ஜெபம் செய்கிறேன் என்று என் படுக்கையின் அருகிலே முழங்கால் படியிட்டார். என் பெற்றோர் முழங்கால் படியிட்டு கை கோப்பி நின்றார்கள். என் உடன் பிறந்த மூன்று சகோதரர்கள் பயபக்தியோடு கண்களை மூடி ஜெபத்தோடு இருந்தார்கள். ஜெபிக்கிறது எப்படி என்று தெரியாவிட்டாலும் பயபக்தியோடு கண்களை மூடி இருந்தார்கள். நான் மாத்திரம் கண்ணை திறந்த ஒரு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் கூட நான் இயேசுவை நம்பவில்லை, இயேசுவை நோக்கி கூப்பிடவில்லை. அவ்வளவாய் நான் இயேசுவை வெறுத்தவன், அவ்வளவாய் நான் இயேசு கிறிஸ்துவை வெறுத்தவன். அந்த மரண படுக்கையில் கூட நான் இயேசுவை நோக்கி கூப்பிடவில்லை. நான் இன்றைக்கு உயிரோடு இருப்பதை, ஆண்டவர் என்னை உயிரோடு வைத்திருப்பதை நினைத்து அடிக்கடி அவரை பார்த்து கேட்கிறேன், ஏன் என்னை சுகமாக்கினீர்? என்னால் அதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அவருடைய அன்பு ஆச்சரியமான ஒரு அன்பு. இயேசுவின் அன்பு ஆச்சரியமான ஒரு அன்பு. சத்துருக்களையும் நேசிக்கிற ஒரு அன்பு, தீமை செய்கிற மக்களுக்கும் நன்மை செய்கிற ஒரு அன்பு. அந்த சகோதரன் படுக்கையின் அருகிலே முழங்கால் படியிட்டு கரங்களை உயர்த்தி ஜெபிக்க ஆரம்பித்தார். நான் கண்ணை திறந்து அவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த அறைக்குள் தெய்வ பிரசன்னம் இறங்குவதை உணர முடிந்தது. ஒரு வல்லமை, தெய்வீக வல்லமை அந்த அறைக்குள் இறங்குவதை என்னால் உணர முடிந்தது. என் மாம்ச கண்களால் யாரை பார்க்க முடியாவிட்டாலும் யாரோ வந்து என் படுக்கையின் அருகில் நிற்கிறது என்னால் உணர முடிந்தது. அப்பொழுது தெய்வீக பயம் எனக்குள்ளே உண்டாயிற்று. என் கண்களில் கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. ஏதோ நடக்கிறது என்று அந்த தேவ பிரசன்னம் அந்த அறைக்குள் இறங்குவதை என் சரீரத்திலே உணர முடிந்தது.
அந்த சமயத்தில் அந்த சகோதரரை இயேசுவே தொடும் என்றவர் ஜெபித்த பொழுது ஒரு கரம் என்னை தொடுவதை நான் உணர்ந்தேன். அந்த சகோதரன் என்னை தொடவில்லை. அவர் கரம் உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஆனால் ஒரு கரம் என் தோள் பகுதியை தொடுவதை உணர முடிந்தது. அந்த கரம் தொட்ட உடன் மின்சாரத்தை போல ஒரு வல்லம் என் சரீரத்தில் இறங்கி செயலற்று கிடந்த என் வலது காலின் வழியாய் பாய்ந்து போனது. அடுத்த வினாடியே செயலற்று கிடந்த என் கால் செயல்பட ஆரம்பித்து விட்டது. இயேசுவுடைய வல்லமை தொட்டு அடுத்த வினாடியிலே நானாகவே படுக்கையில எழுந்து அமர்ந்து விட்டேன். அவர்கள் ஜெபம் பண்ணி முடிப்பதற்குள்ளாக நான் படுக்கையில எழுந்து அமர்ந்து விட்டேன். அவர்கள் கண்களை திறந்து ஜெபித்து முடித்து பார்த்தால் நானாகவே எழுந்து உட்கார்ந்திருந்தேன். அவர் என்னை பார்த்து ஒன்றும் சொல்லவில்லை. நானாகவே எழும்பி நடக்க ஆரம்பித்தேன். என் வலது காலுக்கும் இடது காலுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் கூட இல்லாதபடி இயேசு என்னை குணமாக்க இருந்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த இயேசுவை நான் பிரசங்கிப்பதற்கு காரணம் யாரோ சொன்னபடியினால் அல்ல, நான் அவரை ருசித்தபடியினால், எனக்கு அவர் அற்புதம் செய்தபடியினால், எங்கள் குடும்பத்தின் துக்கத்தை மாற்றுவதற்கு என் மரண படுக்கை அவர் மாற்றினாரு, எனக்கு ஒரு அற்புத சுகம் கொடுத்தாரு, அதை நான் அனுபவித்தபடியினால் உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அந்த இரண்டு அற்புதங்களை இயேசு செய்தார். வீங்கியிருந்த என் இருதயத்தை ஆண்டவர் குணமாக்கினார். செயலற்று கிடந்த என் வலது காலை செயல்பட வைத்து நொண்டியாய் கிடந்த என்னை நடக்க பண்ணினார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் இந்த இருதயத்தில் ஒரு பிரச்சனை இல்லாதபடி என் இருதயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் கொடுத்த அந்த சுகம் என் சரீரத்தில் இருக்கிறது. அதன் பிறகு அந்த வியாதிக்காக எந்த ஆஸ்பத்திரிக்கு என் பெற்றோர் என்னை கொண்டு போகவில்லை. இயேசு கிறிஸ்து கொடுத்த சுகம் இந்த இருதயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. புது இருதயமாய் அவர் மாற்றினார். வீங்கியிருந்த என் இருதயத்தை புது இருதயமாய் அவர் மாற்றினார். எவ்வளவு பெரிய அதிசயம், விளங்கிக் கொள்ள முடியாத, கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை அவர் செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதை அவர் எனக்கு செய்தார். இன்றைக்கு உங்களுக்கு செய்வார். உங்கள் துக்கத்தை மாற்றும்படிக்கு, வியாதியினால் உண்டான இந்த வேதனையை மாற்றும்படிக்கு உங்களுக்கு இதே விதமான அற்புதத்தை அவர் செய்வார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. ஒருவருக்கு செய்துவிட்டு இன்னொருவருக்கு இல்லை என்று சொல்லுகிற தேவன் அல்ல. எனக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? என்னை குணமாக்கின இயேசு உங்களை குணமாக்க மாட்டாரா? இன்றைக்கு உங்களை குணமாக்குவார். பாதிக்கப்பட்ட உங்களுடைய இருதயத்தை புது இருதயமாய் அவரால் மாற்ற முடியும். பாதிக்கப்பட்டவனுடைய சிறுநீரகத்தை புதிய சிறுநீரகமாய் அவரால் மாற்ற முடியும். பாதிக்கப்பட்டிருக்கிறவனுடைய கண்களை புதிய கண்களாய் அவரால் மாற்ற முடியும். பாதிக்கப்பட்டிருக்கிறவனுடைய கர்ப்பப்பையை புதிய கர்ப்பப்பையாய் அவரால் மாற்ற முடியும். எந்த சரீர உறுப்பு பாதிக்கப்பட்டு பலவீனப்பட்டு வேதனையோடு வந்திருக்கிறீர்களோ அதை தேவன் இன்றைக்கு புதிதாய் மாற்ற போகிறார். எனக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். விசுவாசியுங்கள்.
நான் விசுவாசிக்காவிட்டாலும் என் தாயாருடைய அந்த சின்ன விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்தினாரே. கடுகு அளவு விசுவாசம் இருந்தால் போதும் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுக்குள் இருக்கிற அந்த விசுவாசத்தின்படி ஆண்டவர் இன்றைக்கு அற்புதத்தை செய்வார். அவருடைய வல்லமை சந்தேகப்படாதிருங்கள். எனக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று விசுவாசியுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் செய்வார் என்று விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். இன்றைக்கு இந்த இடத்தில் ஆண்டவர் செய்வார். அவர் மனதுருகி அற்புதங்களை செய்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. உங்களுக்கும் அற்புதத்தை இன்றைக்கு செய்ய போகிறார். அநேகர் வந்து சாட்சி சொன்னார்கள், எப்படி தேவன் அவளை குணமாக்கி அற்புதம் செய்து உங்கள் மத்தியிலே கொண்டு வந்து சாட்சியா நிறுத்தினாரே, அதே காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். இன்றைக்கு செய்வார். என்ன வியாதியானாலும் சரி, அவரால் சுகமாக்க முடியும். நீங்கள் விசுவாசித்தால் போதும். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். சந்தேகப்படாதிருங்கள். அவருடைய வல்லமை சந்தேகப்படாதிருங்கள். அவருடைய அன்பை சந்தேகப்படாதிருங்கள். அவரை தூஷித்து, அவரை கேவலமாய் பேசின, அவரை பரிகசித்த என்னை தேடி வந்து எனக்கு ஒரு அற்புதம் செய்தது உண்மையானால், அவரை தேடி அவருடைய வசனத்தை கேட்க வந்திருக்கிற உங்களுக்கு அற்புதம் செய்வது எவ்வளவு நிச்சயமான ஒரு காரியம். கட்டாயம் உங்களுக்கு செய்வார். துக்கத்தை கொண்டு வரக்கூடிய இன்னொரு காரியம் பாருங்கள். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
இங்கே துக்கத்தோடு இருந்த ஒரு பெண்ணை குறித்து வாசிக்கிறோம். அன்னாள் என்கிற ஒரு பெண். அவளுக்கு நல்ல புருஷன், நல்ல வருமானம், நல்ல வசதி எல்லாம் இருந்தது. வாழ்க்கையில ஒரு குறைவு இருந்தது, குழந்தை இல்லை என்கிற குறைவு. அந்த குறைவின் நிமித்தம் அவருடைய உள்ளம் துக்கம் அடைந்திருந்தது. மற்றவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள் அவருடைய இருதயத்தை ஈட்டியாய் தொலைத்து இன்னும் துக்கத்தை கொண்டு வந்தது. ஆகவே சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள் என்று அவளை குறித்து வேதத்தில் பார்க்கிறோம். துக்கம் வரும் பொழுது சாப்பிட மனமில்லை, தூங்க மனம் வரவில்லை, அழுது கொண்டே இருக்கிற வேதனையான நிலைமை. இன்றைக்கு உங்களுடைய படுக்கையை கண்ணீரினால் நீங்கள் நனைத்துக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய குறைவின் நிமித்தம், குழந்தை இல்லை என்கிற குறைவின் நிமித்தம், வேலை இல்லை என்கிற குறைவின் நிமித்தம், கடன் பிரச்சனை இருக்கிறது என்கிற அந்த குறைவின் நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம், துக்கத்தோடு நாட்களை கடத்தி கொண்டிருக்கலாம். இந்நன்னாள் ஒரு நாள் தேவ சமூகத்தில் போய் மனம் கசந்து அழுத பொழுது ஆண்டவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டை வாசித்தால், அவள் ஜெபித்த பிறகு, ஆண்டவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்த பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய துக்கத்திற்கு தேவன் முடிவை உண்டாக்கினார். உங்களுடைய துக்கத்திற்கும் இன்றைக்கு முடிவை உண்டாக்குவார்.
சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாள் ஒரு சகோதரி என்னை பார்க்க வந்திருந்தார்கள். அவள் கிறிஸ்தவர் அல்லாத குடும்பத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் ஏன் என்னை தேடி வந்திருக்கிறாள் என்று நான் அவளை என் அறைக்கு அழைத்து நான் விசாரிக்கும்படி நான் கூப்பிட்டு அனுப்பினேன். அந்த சகோதரி வந்தபோது, உங்களுக்கு என்ன காரியம், எதற்காக என்னை தேடி வந்தீர்கள் என்று கேட்டேன். அழுதார்கள், கண்ணீர் வடித்தார்கள். சில நிமிட நேரம் அழுதுவிட்டு, எனக்கு எல்லாம் இருக்கிறது, கற்பத்தின் கனி குழந்தை இல்லை, அதற்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார்கள். திருமணமாகி எத்தனை வருஷம் ஆயிற்று என்று கேட்டேன். ரெண்டு வருஷம் ஆயிற்று என்றார்கள். நான் உடனே, இதற்காக இவ்வளவு துக்கப்படுகிறீர்கள், ரெண்டு வருஷம்தானே ஆகியிருக்கிறது, ஆண்டவர் ஏற்ற நேரம் தருவார் என்று அவளை ஆறுதல் படுத்த ஆறுதலான வார்த்தையை நான் சொல்ல ஆரம்பித்த போது அவள் அழுது கொண்டே ஒரு வார்த்தை சொன்னார்கள். என் மாமியார் என் கணவருக்கு இன்னொரு திருமணம் செய்து வைப்பேன் என்று சொல்லுகிறார்கள். இந்த வருஷம் குழந்தை இல்லாவிட்டால் இன்னொரு திருமணம் என் மகனுக்கு நான் செய்து வைப்பேன் என்று என் மாமியார் சொல்லுகிறார்கள். அந்த நிந்தையினால் தாங்க முடியவில்லை, இந்த வேதனை தாங்க முடியவில்லை என்று அழுதார்கள். எவ்வளவு பெரிய ஒரு வேதனை பாருங்கள். ஏற்கனவே அவருடைய இருதயம் காயப்பட்டிருக்கிறது, ஒரு குழந்தை இல்லையே என்கிற வேதனை. இந்த மாமியார் பேசுகிற அந்த வார்த்தையினால், அது ஈட்டியை போல துளைத்தபடியினால் உண்டான துக்கம் அது எனக்குள்ளே கண்ணீரை கொண்டு வந்தது. நானும் ஆண்டவரை நோக்கி அந்த சகோதரியோடு சேர்ந்து அழுதேன். ஆண்டவரே, இந்த மகளுடைய கண்ணீருக்கு இரங்கும், அவருடைய கண்ணீரை துடைக்கும்படி ஒரு அற்புதம் செய்யும் என்று ஜெபித்து அனுப்பினேன். சரியாக ஒரு வருஷம் கழிந்தது. அந்த சகோதரி மறுபடியும் என்னை பார்க்க வந்தார்கள். கையில் ஒரு அழகான குழந்தையோடு வந்து இதே இடத்தில் வந்து நான் இயேசுவின் சமூகத்தில் அழுதுவிட்டு போனேன். அவரின் நிந்தையை மாற்றும்படிக்கு, என் குறைவை நீக்கும்படிக்கு ஒரு அற்புதம் செய்தார். அதை உங்களுக்கு காண்பித்து என் குழந்தை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். என்ன துக்கம்? வேலை, வேலை செய்கிற இடத்தில் உள்ள பிரச்சனை, பிள்ளைகளால் வருகிற துக்கம், கணவரால் வருகிற துக்கம், மனைவியினால் வருகிற துக்கம், பொல்லாத மனிதர்களால் வரக்கூடிய துக்கம், ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய உள்ளத்தை வாட்டி வதைக்கலாம். என்ன துக்கமாயிருந்தாலும் சரி, இந்த இயேசு அதை மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கு உங்களுடைய பாவத்தை உணர்ந்து அறிக்கையிடும் போது தான் ஆண்டவர் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற முடியும் என்றும் பேசியிருக்கிறார்.
அதனால் ஆண்டவர்கிட்ட உங்களுடைய பாவத்தை மறைக்காதங்க, எல்லாத்தையும் அறிக்கையிட்டு ஜெபிங்க. உடனே ஒரு அற்புத மாற்றம் உங்களுக்குள் உண்டாவதை நீங்கள் காண்பீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரிடத்தில் நம்முடைய குறைகளை அறிக்கையிட்டு நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற நீர் விரும்புகிறீர். எங்களுடைய வாழ்க்கையில் துக்கத்தை கொண்டு வரக்கூடிய பாவங்கள், பாவ காரியங்கள், பாவ சுபாவங்கள், பாவ குணங்கள் எனக்குள்ளே அது காணப்படுகிறது. என்னை மன்னியும் பரிசுத்தப்படுத்தும் என்று யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொரு சகோதரனுக்காய் சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏதோ தன்னுடைய பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி அறிக்கையிட்டு ஜெபிக்கிறபடியால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரியும். ஆண்டவரே, ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சியை, ரட்சிப்பின் சந்தோஷம் அவருடைய உள்ளத்தை நிரப்பட்டும். ஏதோ உம்முடைய கரம் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். மகிழ்ந்திருக்க செய்யும். உம்முடைய அடைக்கலத்தில் வந்துவிட்டபடியால் அவளை துக்கப்படுத்துகிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுங்கப்பா. வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க, தேவைகளை சந்திங்க, குறைவுகளை நிறைவாக்குங்க, அற்புதங்களை செய்து அவளை மகிழ பண்ணுங்க. நீங்க அற்புதம் செய்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.